ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைய போகுதுன்னு பார்க்கலாம். முகுந்தன் முரளி ஐயா சொல்லுங்க.
வசீகரம் முகம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, இந்த 2025 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போயிருக்கின்றது. ஏனென்றால் இந்த ஆண்டுல மே மாசத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் அப்படின்றவர் உங்களுடைய ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். அப்ப இந்த நேரத்துல இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய காரிய தடைகள்லாம் வந்திருக்கும். வேலைக்கு போகலான்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க, அங்கே நல்ல வேலை கிடைச்சிருக்காது. அப்படியே வேலை கிடைச்சி போனாலும் அதுக்கான வழிமுறைகள் உங்களுக்கு கிடைக்காது. என்னன்னா சரியான நுணுக்கத்தை அறிந்து கொள்ள முடிஞ்சிருக்காது. அப்ப இதெல்லாம் ஒரு மாற்றத்தை 2025 தை மாதத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான முறையில சிறப்பான முறையில ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பதற்கும் ஒரு நல்ல நட்புகள் உங்களுக்கு இந்த ஆண்டுகள் பலம் பெற போக இருக்கின்றது. அப்ப இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்குள்ளாரதான் சந்திர பகவான் உச்சமாகக்கூடிய அற்புதமான ராசியாக இருக்கிறது. ஏன்னா நம்முடைய மனோகாரன் என்ற அற்புதமான முறையில் அழைக்கக்கூடிய சந்திரன் உச்சமாறுதும் தன்னுடைய அழகு அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபரத்தில் தான் சுக்கிர பகவான் ஆட்சி பெறக்கூடிய இடமாக இந்த ஆண்டு இருக்கிறது. அப்ப இந்த இடத்துல வந்து சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற காரணத்தினாலையும் சுக்கிரன் சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய ராசியாக இருக்கிறதுனால இயற்கையாகவே உங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னா எதையுமே ஒரு மற்றவங்க ரசிக்கணும், அதே மாதிரி வசீகர தன்மையும் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயமாக இருக்கிறது. அப்ப இதை வைத்து கொண்டு நம்முடைய செயல்பாடுகள் 4 பேரும் பாராட்டணும், நாம செய்யக்கூடிய செயல்பாடுகள் 4 பேர்த்துக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ரிஷபராசியில பிறந்த ஐடி ஃபீல்டில் இருப்பவர்கள், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு ரொம்ப ஒரு பொன்னான காலகட்டங்கள் இருக்கும். நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இது எல்லாமே உங்களுக்கு ஆசைகள் நிறைவேற்றி கொடுக்கும். இத்தனை நாட்களாக டூ வீலர்ல போயிட்டு வந்து 4 சக்கர வாங்கன்ற ஒரு ஆசைகள்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த ஆசைகள் எல்லாம் இந்த நேரத்துல கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். உங்களோட உடல் ஆரோக்கியம் பல மடங்கு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான ஒரு உத்வேகங்கள் இந்த ஆண்டுகள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாட்டில் இருக்கிறது. வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இத்தனை நாளாக நான் முயற்சி பண்ண அதுக்கான வழிகாட்டுதல் இல்லை, அதுக்கான வழிமுறை இல்லை, நல்ல கம்பெனி எனக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு இயக்கத்தில் இருந்தவர்களுக்கும் இந்த ஆண்டு நன்மையாக ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான அமைப்பாற்றல் உருவாக்கி கொடுக்கும். தொழில் மாற்றம், இட மாற்றம் கண்டிப்பாக உங்க வாழ்க்கைக்கு தேவையான முன்னேற்ற பாதைகளுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது. குறிப்பா சொல்ல போனா பெண்களுக்கு, இந்த ரிஷபராசிக்கார பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் அரசு வேலைக்கு அவசரம் போட்டித் தேர்வில் எழுதி வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க, இல்லை தேர்வு எழுதுறதுக்கான பாஸ் பண்ணாமல் இருக்கிறவங்க, இதெல்லாம் இந்த 2025ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய போட்டித் தேர்வுல கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப அதுக்கான முயற்சி நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல தகவல் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகங்கள் இந்த நேரத்துல ஏற்படுத்தி கொடுக்கும். இது எப்படின்னா வர ஏப்ரல் மாதம், அதாவது சித்திரை மாதத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே சாதகமான ஒரு அமைப்பாற்றல் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு நாட்களாக வந்து உங்க குடும்பத்தில் இருக்கணும் உங்க மேல குறை சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. இவங்க இப்படி பேசுனாங்க, அப்படி சொன்னாங்க, எந்த நேரம் பார்த்தாலும் மூஞ்ச மூஞ்ச காட்டுறாங்க, கோபப்பட்டு இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு மாறி இன்னைக்கு முறையான கோபம் தான் பட்டீங்க, பக்குவப்பட்டு தான் பேசுறீங்க அப்படின்ற ஒரு உணர்வும் நல்ல பேரும் உங்க குடும்பத்துல இந்த ஆண்டுகள் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். காற்று உள்ள போது தூற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு அமைப்பாற்றலுக்கு ஏற்படுத்தி கொடுக்குற மாரி இந்த ஆண்டு உங்க பக்கம் காத்து வீசுது. என்னென்ன நீங்க சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த டைம்ல சாதித்து கொள்ளலாம். இடம் வாங்கி போட்டு ரொம்ப நாளா வீடு கட்ட முடியும்னு ஒரு ஆசை இருந்ததெல்லாம் இந்த ஆண்டுகள் நிறைவேற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்ல, இடமே நான் வாங்கலை இது வரைக்கும் அப்படின்றவங்க கட்டின வீட்டை விலைக்கு வாங்குறது, இல்லைன்னா வீடை கட்டி பாதியிலே இருக்கும் அந்த மாரி ஒரு வீடு வந்து விலைக்கு வரும்போது உங்களுக்கு போட்டி போட்டு எத்தனையோ போட்டிகள்லாம் வரும். அந்த போட்டியெல்லாம் தாண்டி ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றலாக இந்த ஆண்டுகள் அமைய இருக்கின்றது. குறிப்பா ரிஷப ராசியில இருக்கக்கூடிய ஜவுளி வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள், டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்க, நூல் வியாபாரத்தில் இருப்பவர்கள், இவர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆண்டுல இரட்டிப்பு லாபம் மட்டும் இல்ல, மும்மடங்கு லாபத்தை பெறக்கூடிய அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய இருக்கின்றது. குறிப்பா கார்மெண்ட்ஸ் லைன்ல இருக்கிறவங்க, அந்த டெய்லரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்குலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய லாபம், புதிய நட்புகள் மூலமா ஆர்டர் கிடைக்கிறதுக்கான அமைப்பாற்றல்லாம் இந்த டைம்ல ஏற்படுத்தி கொடுக்க இருக்கின்றது. அதே நேரத்துல சினிமா துறையில இருப்பவர்கள் இதுல ரொம்ப பிரமாதமான ஒரு வாய்ப்பு. இது வரைக்கும் வாய்ப்பு சின்ன சின்ன ரோல்ல கிடைச்சிருக்கும். ஆனா இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ரோல்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நல்ல ஒரு பிரகாசமான ஒரு அமைப்பாற்றல்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டுகள் கண்டிப்பாக உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது அப்படின்றத மனதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இது மட்டுமா, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டு இருந்த ஆடை, ஆபரணம், அழகு பொருள், வீட்டை அழகுபடுத்துறது, அழகு சாதன பொருட்கள் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, இது எல்லாமே நிறைய மனசுக்குள்ள கற்பனை எண்ணங்கள் வச்சிருப்பீங்க. ஆனா அதுக்கான சொல்யூஷன் கிடைச்சிருக்காது. அதெல்லாம் இப்ப இந்த நேரத்துல உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்க எல்லாருமே இந்த டைம்ல கடன் வாங்குறதுக்கான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுல ஒரு பெரிய ஹைலைட் என்னன்னா, பழைய கடன் பிரச்சனை, கடன் வாங்கிட்டு கடன் கட்ட முடியாம இருந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்கலாம் புதிய கடன், அது குறைந்த வட்டியில் வாங்கி அதிக வட்டிக்கு வாங்கியிருந்த கடனை பூரா இந்த டைம்ல நீங்க லாக் பண்ணாது அடைச்சிருவீங்க. நல்ல ரிசல்ட் பலங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வந்து அமைச்சு கொடுக்கும். மக்களிடத்துல நல்ல மதிப்பு மரியாதையும் உங்களை பத்தி நல்ல மதிப்பா பேசுவாங்க. அந்த மாரி ஒரு உணர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த உடல் ஆரோக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்துல எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு, காது, மூக்கு இந்த மூணு விஷயத்துலையும் நீங்க ரொம்ப கவனமா இந்த ஆண்டுகள் இருக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கங்க. குறிப்பா திடீர்னு காது வலி பிரச்சனைகள், தொந்தரவுகள், அல்லது மூக்குல வந்து கொப்பளம் வந்து இதனால பல ப்ராப்ளம் பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது.
தூரத்து பயணங்கள், அதாவது வந்து தூக்கங்கெட்டு பயணங்களை மேற்கொண்டீங்கன்னா திடீர் விபத்துகளெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் வாய்ப்புகள்லாம் ரொம்ப அதிகம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமா வண்டி வாகனத்துல இரவு பயணங்களை முற்றிலும் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த எண்ணெய் பலகாரம், ரைஸு, நூடுல்ஸு, இந்த மாரி சிக்கன் சம்பந்தப்பட்ட விஷயத்துலலாம் இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த நேரத்துல இந்த ஆண்டுகளை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. ஏன்னா இதன் மூலமா வயிறு கெட்டு போறதுக்கான வாய்ப்பு சூழ்நிலை இருக்கும். உடல் உபாதைகள் தொந்தரவு பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். சைனஸ் பிரச்சனைகள் தொந்தரவுகள் இதெல்லாம் கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கின்றனால உடல் ஆரோக்கியத்துல இந்த ஆண்டுகள் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உழைப்பு நல்லா பிரமாதமா இருக்கும். உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கல அப்படின்னாலும் இந்த ஆண்டுகள் வந்து கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி கிடைக்காதெல்லாம் இந்த ஆண்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் சூழ்நிலைகள்லாம் உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றது இருக்கு. ரொம்ப நாளா ஃப்ளைட்ல பறக்கணும்னு ஆசைப்பட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஆசைகள் எல்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டுகள் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கறதுக்கான அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது. இதுல இன்னொரு விஷயமும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு தகவல் என்னன்னா, ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் படித்து கொண்டே இருக்கும்போது வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. அதெல்லாமே இந்த டைம்ல உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த இன்டர்வியூ போகும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு, நல்ல ஆக்டிவாக இருக்கிறது, நல்ல தன்மை ஏற்படுத்தி கொடுக்கறது, இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப பாரம் அப்படின்றது குடும்ப தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அதை சிறப்பான முறையில் செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல், தன்னம்பிக்கை, உற்சாகத்துல இந்த டைம்ல உருவாக்கி கொடுக்கும். புதிய யுக்திகளை கையாளுவீங்க. அதாவது யாருமே சிந்திக்காத ஒரு விஷயத்த நீங்க சிந்திச்சு அதுல வெற்றி பெற்று பல பேர்த்துக்கு ஒரு அறிவுரைகள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றலாகவும் இந்த ஆண்டுகள் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இருக்கிறது. அப்ப இதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் என்னன்னா, நண்பர்களிடத்துல வரவு செலவு வைத்துக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு 11வது வீட்டுல திருக்கணித பிரகாரம் சனி பகவானும், உங்கள் ராசிக்கு 10வது வீட்டுல ராகு பகவானும் வராரு. அப்ப இதனுடைய அமைப்பாற்றல் பிரகாரம் வந்து கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கெட்ட பேரும் நம்பிக்கை இல்லாத தன்மையெல்லாம் இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அமைய இருக்கின்றனால கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களோட ரகசியங்களை வெளிப்படையை யாரிடம் ஷேர் பண்ணாதீங்க. அதே நேரத்துல இந்த ஆண்டுல பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேன்மைப்படுறதை மட்டுமல்ல, உங்களுடைய பழக்க வழக்கங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் செய்யுங்க. உங்களுடைய குறைய நீங்களே திருத்தி கொண்டால் மட்டும்தான் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல முறையில ஒரு மாற்றத்தை வளர்ச்சியும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ஆண்டுகள்.
நன்றி முகுந்தன் முரளி ஐயா. அடுத்ததா மணி முருகேசன் ஐயா, நீங்க சொல்லுங்க, ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன முறையான பரிகாரங்கள்லாம் பண்ணலாம்?
ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். மகாலட்சுமி தாயாரை ரொம்ப கெட்டியாக பிடிச்சிக்கணும்.
வெள்ளிக்கிழமை நாட்களில் வீடு முழுவதும் வந்து பசுமாட்டு கோமியம், அதே சமயத்தில் கடல் தண்ணீர், கடல் உப்பு கலந்த தண்ணீர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டு அடிக்கடி சுத்தம் செய்துட்டு வர்றது. அதே சமயத்தில் வீடுகளை வந்து சுத்தமாக பராமரிப்பு பண்ணுறது, வீட்டு வாயிலில் வந்து மாவிலை தோரணங்கள் கட்டி வழிபாடு செய்கிறது. அதே சமயத்தில் மகாலட்சுமி ஆலயங்களில் போனீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு சுத்தமான பசு நெய் தானமாக கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது. அதே சமயத்தில் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் பசு நெய்யில் தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது. புனித நீரால் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறது. இதெல்லாம் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகவும் பெரிய யோகத்தை தரக்கூடியது. இந்த வழிபாடுகள்லாம் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா, நமக்கு வரக்கூடிய தீய பலன்களை தடுத்து நல்ல பலன்களாக மாற்றுறதுக்கான ஒரு விஷயங்களை செஞ்சு கொடுக்கும். அதே சமயத்தில் நமக்கு வரக்கூடிய தீய பலன்கள் இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கும் இந்த விஷயங்கள் சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண அருள்கடாட்சம் நமக்கு வேணும் அப்படின்னாவே சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். எங்கே சுய ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடும் இருக்கோ அங்கே தானாகவே மகாலட்சுமி தேடி வருவாங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை நாட்களில் இனிப்புகள் செய்து மக்களுக்கு வந்து இலவசமாக, அதாவது தானமாக தரக்கூடிய விஷயங்கள் செய்கிறது. குலதெய்வ வழிபாட்டில் போயிட்டீங்கன்னா பௌர்ணமி நாட்களில் வந்து குலதெய்வ வழிபாடு மேற்கொள்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரும். வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரையில் டைமண்ட் கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது. நெய் தீபத்தில் அல்லது நல்லெண்ணெய் தீபத்தில் டைமண்ட் கல்கண்டுகள்லாம் போட்டு வழிபாடு செய்கிறது, தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய விஷயங்களும் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அப்படிங்கும்போது ஆஞ்சநேயர் வழிபாடும் நம்ம மேற்கொள்ளலாம். ஸோ மகாலட்சுமி சன்னதியில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது, பெருமாள் வழிபாடு செய்கிறது, இந்த விஷயங்கள்லாம் தொடர்ந்து செய்துட்டு வரும்பொழுது பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய தடைகளும் நமக்கு நிவர்த்தி ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். உடல் ஆரோக்கியமும் மேம்படுறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ மகாலட்சுமி தாயாருக்கு இளம் சிவப்பு வண்ண வஸ்திரங்களை வாங்கி தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி சம்மங்கி பூ மாலை அதை வாங்கி அந்த தாயாருக்கு வழிபாடு மாலையாக சாத்தி வழிபாடு செய்கிறது. வீட்டில் வந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்தம், வெள்ளிக்கிழமை நாட்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் 6 எண்ணிக்கையில் மலை நெல்லிக்காயில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய வழிபாட்டு முறைகள்லாம் மேற்கொண்டீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த விதமான தாக்கங்களும் மிகப்பெரிய பாதிப்பை தராது, குறைந்த அளவான பாதிப்புகளை கொடுக்கும். அதே சமயத்தில் அவங்களுக்கு எல்லா விதத்துலேயும் ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ அந்த தெளிவு உண்டாயிருச்சு அப்படின்னாவே அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் அனைத்துமே நார்மலாகவே பூர்த்தி ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கும். தீய நபர்களுடைய தொந்தரவுகள், தீய நபர்களுடைய தொடர்புகள் நம்மகிட்ட வராது. அதே சமயம் தீமையான விஷயங்கள் நமக்கு நடக்கிறதுக்கான சூழ்நிலைகளும் உருவாகாது. ஸோ ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தொடர்ந்து வந்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஆலயங்களுக்கு சென்று தூய்மையான பசுநெய்யை மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு கொடுத்துட்டு வர்றது, வாசனையான மலர்களால் அலங்கரித்து பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக எல்லா விதமான தாக்கங்கள்ல இருந்தும் நீங்கள் மீண்டு வெளியில் வந்துடலாம். ஸோ மகாலட்சுமி தாயாரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளையும் அடையுங்கள்.